தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்திற்கு எதிராக கட்சி தொண்டர்களை போர்க்கொடி தூக்கிய நிலையில் இனி கட்சியின் அனைத்து செயல்பாடுகளும் தனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் என்பதில் விஜய் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னணியும் தற்போது வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூர் விவகாரத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜய் சைலண்ட் மோடுக்கு சென்றார். இச்சூழலில் தான் கடந்த 27ஆம் தேதி கரூர் விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் சந்தித்து பேசி ஆறுதல் கூறியிருந்தார். உங்களை சந்தித்த பிறகுதான் எனது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் எடுப்பேன் என்பதையும் அந்த மக்களிடம் அவர் தெரிவித்ததாக தகவல் வெளியானது. அதேபோல் நேற்று அரசியல் பணிகளையும் தவெக தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக தவெக நிர்வாக குழு கூட்டம் இன்று நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் அன்றாட பணிகளை ஒன்றிணைக்க 28 பேர் குழுவை அமைத்தார் விஜய். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் உள்ளிட்டோரை அறிவித்ததோடு தனது வழிகாட்டுதலின் புதிய குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அறிவித்திருந்தார். வழக்கமாக தவெக அறிவிப்புகள் பலவற்றை வெளியிடும் போது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெறும் என்றுதான் அறிவிப்புகள் வெளியாகும். ஆனால் இந்த அறிவிப்பில் தனது வழிகாட்டுதலின்படி புதிய குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று அறிவித்திருப்பது அரசியல் களத்தில் பேசு பொருளாகியுள்ளது. அதாவது கரூர் விவகாரத்திற்கு பிறகு bussy anand மீது விஜய் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்கின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பனையூர் அலுவலகத்திற்கு வந்த புஸ்ஸி ஆனந்திற்கு அக்கட்சி நிர்வாகிகள் அளித்த வரவேற்பு சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. கரூர் விவகாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிடம் அஞ்சலி கூட செலுத்தாமல் புஸ்ஸி ஆனந்திற்கு உற்சாக வரவேற்பு அளித்து மாலை அணிவித்து அவருடன் பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைதளங்களிலும் பகிர்ந்திருந்தனர். இதனால் தவெக தொண்டர்களே கடும் அப்செட் ஆனார்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் வேதனையில் இருக்கும் சூழலில் ஒரு பொதுச் செயலாளர் செய்யும் வேலையாயுது என்று ஆனந்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார்கள். அதேபோல் புஸ்ஸி ஆனந்தை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து தூக்குங்கள் விஜய் என்று பதிவிட்டு வந்தனர். இல்லையென்றால் கட்சியின் முழு பொறுப்பையும் உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் வையுங்கள், இதை இப்படியே விட்டால் தமிழக மக்களிடம் நம் கட்சிக்கு இருக்கும் பெயர் கெட்டு போய்விடும் என்றும் கூறியிருந்தனர். இந்த நிலையில்தான் தொண்டர்களின் இந்த கோரிக்கையை தவெக தலைவர் விஜயின் காதுகளுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் தற்போது கட்சியின் பல்வேறு செயல்பாடுகளும் தனது நேரடி கட்டுப்பாட்டில் இருப்பதை விஜய் உறுதி செய்திருப்பதாக சொல்கின்றனர் பனையூர் வட்டாரங்களில்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.